அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல ஒரு முனிவரும் அவரோட சிஷ்யரும் இருந்தாங்க. ஒரு நாளைக்கு தண்ணி தாகமா இருக்கேன்றதுக்காக அவங்களோட கமண்டலத்தை அங்க வச்சுட்டு நதியில தண்ணி குடிக்க போனாங்க. அந்த சமயம் அந்த காட்டுக்கு ஒரு சிங்கம் ஒண்ணு வந்தது. அதுவும் நதியில தண்ணி குடிக்கலான்னு வந்தது. சிங்கம் வரத கவனிச்ச மாடு முனிவரையும் சிஷ்யரையும் சிங்கத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தணுன்றதுக்காக அவங்க மரத்து கீழே வச்சிருந்த கமண்டலம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிடு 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 கிடுன்னு ஓடி போச்சு. இத கவனிச்ச முனிவரும் சிஷ்யரும்
ஐயோ மாடே, நில்லு நில்லு, எங்க ஓடிட்டு இருக்க? எங்க கமண்டலத்தை வச்சுட்டு போ, நில்லு.
அப்படின்னு குரு கத்துனாரு. அதுக்கு சிஷ்யர்,
இங்க பாரு மாடு, இது எல்லாத்தையும் நீ எடுத்துட்டு போயிட்டனா என் குரு எப்படி தபஸ் பண்ணுவாரு? அவர் தவம் பண்ணுல.
அப்படி ரெண்டு பேரும் மாடை துரத்திக்கிட்டே பின்னாடி ஓடி போயிட்டு இருந்தாங்க. இத கவனிச்ச மாடு நதி கிட்ட போனதும் ரெண்டு பேர்கிட்டயும் இப்படி சொல்லுச்சு, என்னை மன்னிச்சிருங்க குருவே, என்னை மன்னிச்சிருங்க. நான் இதை இன்னும் வேணும்னே பண்ணல. உங்க ரெண்டு பேரையும் சிங்கத்துக்கிட்ட இருந்து காப்பாத்த தான் நான் இப்படி பண்ணேன். இந்த நேரம் சிங்கம் வந்து நதியில தண்ணி குடிக்கும், வேணும்னா அங்க பாருங்க, சிங்கம் அங்க வந்திருக்கும் அப்படின்னு மாடு சொன்னதும் முனிவரும் சிஷ்யரும் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு சிங்கம் வருதா என்னன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்தா அங்க சிங்கம் நதிக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. மாடு தனக்கு உதவி செஞ்சதை நினைச்சு சந்தோஷப்பட்ட முனிவர் மாடு கிட்ட இப்படி சொன்னாரு.
நீ ரொம்ப நல்ல மாடா இருக்க. உன்னோட நல்ல குணத்தை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்காக நான் உனக்கு மூணு வரம் தரேன். நீ செஞ்ச உதவிக்காக இந்த மூணு வரத்தை தரேன். நல்லா யோசிச்சு என்ன வரம் வேணும்ன்றத என்கிட்ட கேளு மாடே.
அப்படின்னு முனிவர் கேட்டதோ மாடுக்கு என்ன மாதிரி கோரிக்கை கேட்கணுன்றதே புரியாம இருந்தது. எதுவும் பெருசா யோசிக்காம மாடு இப்படி கேட்டுச்சு, முனிவரே, என்னோட முதல் கோரிக்கை என்னன்னா, எனக்கு எப்ப தாக வந்தாலும் தண்ணி வேணும்னு தோணினாலும் தண்ணி தான் என்கிட்ட வந்து சேரணும். நான் தண்ணியை தேடி போகக்கூடாது முனிவரே.
சரி மாடே, ததாஸ்து.
முனிவரையா, என்னோட ரெண்டாவது கோரிக்கை என்னன்னா, நான் எப்போ எங்க புல்லு மேய்ஞ்சிட்டு இருந்தாலும் எந்த விலங்கு கண்ணுலையும் படவே கூடாது. அப்படிப்பட்ட மாய சக்தியை எனக்கு கொடுங்க.
ததாஸ்து மாடே.
முனிவரையா, என்னோட மூணாவது கோரிக்கை, நான் தங்கிட்டு இருக்க என்னோட குகைக்குள்ள எந்த மாதிரி கெட்ட விலங்குகளும் வரக்கூடாது.
சரி மாடே, அப்படியே ஆகட்டும். ததாஸ்து.
அப்படி முனிவர் மாடு கேட்ட எல்லா வரத்தையும் ததாஸ்து அப்படியே ஆகட்டும்னு கொடுத்துட்டு அங்கிருந்து முனிவரும் அவரோட சிஷ்யரும் கிளம்பி போயிட்டாங்க. மாடுக்கு வரம் வந்ததை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. அந்த வரத்தை எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சுது. அதனால ரொம்ப தைரியமா சிங்கத்தோட குகைக்கு பக்கத்துல இருக்க புல்ல மேய போச்சு. தைரியமா புல்ல மேய்ஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா அதுக்கு இருந்த மாய சக்தியால அது சிங்கத்தோட கண்ணுக்கு தெரியாம இருந்தது. ஆனா பசுமாடு மேயற சத்தம், அது பேசுற சத்தம் மட்டும் சிங்கத்துக்கு கேட்டுட்டு இருந்தது. பசுமாட்டுக்கு சிரிப்பா வந்தது. சிங்கம் வெறும் பேச்சு சத்தம் மேயற சத்தத்தை கேட்டு பயந்து போய் கிடுகிடுன்னு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குச்சு. இதை நினைச்சு சந்தோஷப்பட்டுச்சு பசுமாடு. இது இப்படி இருக்கும் போது அங்க சிஷ்யரும் குருவும் அவங்க பயணத்துல நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ குரு பசுமாடுக்கு கொடுத்த மூணு வரத்தை பத்தி சிஷ்யருக்கு சந்தேகம் வந்தது. அவர் குரு கிட்ட இப்படி கேட்டாரு.
குருவே, எனக்கு நீங்க பசுமாடுக்கு கொடுத்த வரத்துல சந்தேகங்கள் இருக்கு. நம்ம உயிரை அந்த பசுமாடு காப்பாத்திருச்சுன்றதுக்காக, அது உயிர் போகாமே இருக்கிறதுக்காக நீங்க அப்படிப்பட்ட வரங்களை கொடுத்திருக்கீங்களே, அப்படின்னா பசுமாடு என்னைக்கும் இறக்காதா? எந்த ஒரு உயிர் ஜீவனா இருந்தாலும் பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்குன்றத நீங்க தானே குருவே எனக்கு சொல்லி கொடுத்தீங்க. அப்படி இருக்கும் போது இது எப்படி சாத்தியம்? இது பிரபஞ்சத்துக்கு செய்யற துரோகம் இல்லையா?
அப்படின்னு அந்த சிஷ்யர் தனக்கு வந்த எல்லா சந்தேகங்களையும் அவரோட குரு கிட்ட கேட்டாரு. அதுக்கு குரு சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னாரு.
இங்க பாரு சிஷ்யா, ஆமா நீ சொன்ன மாதிரி சாகாத வரத்தை தான் நான் அந்த பசுமாடுக்கு கொடுத்திருக்கேன். அப்படி சாகாத வரத்தை கொடுத்ததுனால அது வாழ்ற வாழ்க்கைய ஒழுங்கா வாழாது. நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுதுன்னா என்னைக்காவது நீ பசுமாடு என்ன பண்ணுதுன்னு அதுக்கு தெரியாம போய் கவனிச்சு பாரு. அப்ப உனக்கு கண்டிப்பா புரியும். அதுக்கப்புறம் வந்து உன்னோட சந்தேகங்களை என்கிட்ட கேளு.
அப்படின்னு குரு சொன்னதும் சிஷ்யர் ஒரு நாளைக்கு இந்த பசுமாடு என்னதான் பண்ணுதுன்றதுக்காக மரத்துக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பசுமாடு புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கும் போது அதுக்கு தண்ணி தாக எடுத்தது. ஆனா அதுதான் ஒரு வரம் கேட்டுச்சு, தண்ணி தான் என்ன தேடி வரணும் குருவேன்னுட்டு அந்த வரத்தை நினைச்சு தண்ணி வேணும்னுட்டு நினைச்சுது. உடனே பசுமாடு இருக்கிற இடத்துக்கு வெள்ளம் மாதிரி தண்ணி வந்துச்சு. பசுமாடு அந்த தண்ணிய குடிச்சுது. அப்பா, நம்ம இருக்கிற இடத்துக்கே நிறைய தண்ணி வருதுன்னு சந்தோஷப்பட்டுச்சு. அப்படி பசுமாடு தண்ணி குடிச்சதுக்கு அப்புறமா வெள்ளம் மாதிரி வந்த தண்ணி எல்லாம் திரும்ப நதிக்குள்ளே போயிடுச்சு. ஆனா அந்த வெள்ளத்தோட சேர்ந்து முதலைகளும் அந்த தண்ணியில வந்துச்சு. இது பசுமாடை தொடர்ந்து முன்னாடி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குச்சு பசுமாடு. குகைக்குள்ள பார்த்தா நிறைய எலிகள் இருந்தது. அதெல்லாம் இனி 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 நின்னுட்டு பசுமாடை சும்மா நோண்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. ச்சே, இந்த எலி தொலை தாங்க முடியலன்னுட்டு பசுமாடு கொஞ்சம் தூரத்துல இருக்க வேற ஒரு இடத்துக்கு போச்சு. அங்க பார்த்தா ஒரு பெரிய கரடி ஒண்ணு இருந்தது. அது பசுமாடு தன்னோட வீடை அழிக்க வருதுன்னு நினைச்சு கல்லை தூக்கி பசுமாடு மேல எட்டி உதைச்சுது. அது பசுமாடு மேல பட்டு பசுமாடு இறந்துடுச்சு. பசுமாடை அடக்கம் பண்ணிட்டு சிஷ்யர் குரு கிட்ட வந்தாரு.
என்ன சிஷ்யா, பசுமாட்டுக்கு எல்லா சடங்குகளையும் முடிச்சிட்டு வரியா?
அப்படின்னு குரு கேட்டதோ அதுக்கு சிஷ்யர்
உங்களுக்கு எப்படி தெரியும் குருவே?
அப்படின்னு சிஷ்யர் கேட்டாரு.
சிஷ்யா, இதெல்லாம் நடக்க போகுதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். முதல்ல அந்த பசுமாடு எனக்கு நான் இருக்கிற இடத்துக்கு தண்ணி தேடி வரணும்னுட்டு வர கேட்டுச்சு. அப்படி அது கேட்கும் போதே தெரியும், தண்ணி வெள்ளம் மாதிரி வரதும் இல்லாம தண்ணியோட சேர்த்து முதலைகளும் அது பின்னாடி வரும்ன்றது தெரியும். ரெண்டாவதா அந்த பசுமாடு என்னோட குகைக்கு எந்த விலங்குகளும் விஷ விலங்குகளும் வரக்கூடாதுன்னு கேட்டுச்சு. அப்பவே நினைச்சேன் பாம்பு கூட வராது, ஆனா அதோட குகை முழுக்க கண்டிப்பா எலிகள் சுத்தி இருக்கும், அது சின்ன சின்ன விலங்குகள் சின்ன சின்ன பிராணிகள் தானே நினைச்சேன். மூணாவதா அது புல்லு மேயும் போது யார் கண்ணுலயும் படக்கூடாதுன்னுட்டு கேட்டுச்சு. அப்படி புல்லு மேயும் போது யார் கண்ணுலயும் படாம இருக்கிறதுனால குரலை கேட்டு எல்லாரும் பயந்து போவாங்க. கரடி அப்படி பயந்து போய் தான் கல்லை தூக்கி அது மேல எரிஞ்சுது. அதனால இறந்துச்சு பசுமாடுன்னு சொன்னாரு.
குரு சொன்னதுல இருந்து சிஷ்யருக்கு ஒண்ணு நல்லா புரிஞ்சுது. என்னதான் மாய சக்திகள் இருந்தாலும் மரணத்துக்கிட்ட இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாதுன்றது.
ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ரொம்ப பலசாலியான ஒரு சிங்கம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த சிங்கம் ஆபத்துல இருக்கிற விலங்குகளுக்கு துணையா நின்னு அந்த காட்டையே ஆள்ற அளவுக்கு ஒரு சிங்கராஜாவா மாறுச்சு. ஒரு நாள் சிங்கம் எப்பவும் போலவே ஆபத்துல இருக்கிற ஒரு கண்ணுக்குட்டியை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய உயிர் நண்பனான புலியையும் கூட்டிக்கிட்டு காட்டோட எல்லை வரைக்கும் போய் ரொம்ப லேட்டா தான் குகைக்கு வந்துச்சு. அப்போ ராஜாவோட மனைவியான சிங்கராணி சிங்கத்தையும் புலியையும் வெளியே நிப்பாட்டி கேட்டுச்சு. தேன் எடுக்கிறேன்னு போயிட்டு இப்ப வரீங்க ரெண்டு பேரும்? அது வந்து ராணி, போகும்போது வழியில என்ன ஆச்சுன்னு தெரியுமா? எனக்கு உங்க காட்டோட விஷயம்லாம் தேவையில்லை, எனக்கு நீங்களும் சிம்பாவும் மட்டும்தான் முக்கியம். அப்படின்னா என்னை பத்தி எதுவுமே இல்லையா தங்கச்சி? நீ எங்க நடுவுல வராதானே? சரிம்மா தங்கச்சி, சரி சரி. உங்களுக்காக சிம்பா எதிர்பார்த்து பார்த்து அப்படியே வெறும் வயித்தோட படுத்திருக்கான், அது தெரியுமா? ஐயோ அப்படியா? டேய் சிம்பா, அப்பா வந்துட்டேன்டா. நான் இவன்கிட்ட சொன்ன தங்கச்சிமா, அங்க சிம்பா பசியோட இருக்கான் அப்படின்னு. ஆனா எங்க கண்ணுக்குட்டியை காப்பாத்தலான்னு என்னையும் இவன் கூடவே கூட்டிக்கிட்டு போயிட்டான். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான? உன் பொண்டாட்டி புலி கர்ப்பமா தானே இருக்கு. ரெண்டு உசுர குகையில தனியா விட்டுட்டு உன் நண்பன் சிங்கத்து கூட சுத்துறதா முக்கியமா? அப்படி சிங்கராணி சிங்கராஜாவையும் புலியையும் திட்டிக்கிட்டு இருக்கும்போது சிம்பா தூக்கத்திலிருந்து எழுந்திருச்சு குகையை விட்டு வெளியில வந்தான். அப்பா வந்துட்டியா? எனக்காக தேனை எடுத்துட்டு வந்துட்டியா? எடுத்துட்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோ சிம்பா. ஹை சூப்பர்ப்பா. அப்பா வா குகைக்குள்ள போலாம். மாமா நீ வா அப்படின்னு சிம்பா அவங்கள உள்ள கூட்டிட்டு போனான். அப்ப அம்மா இப்படி சொன்னாங்க, டேய் சிம்பா நில்லுடா, நான் கத்திக்கிட்டு இருக்கேன் மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சிங்கராணியும் குகைக்குள்ள போச்சு. இப்படி சிங்கராஜாவோட குடும்பம் சிம்பாவோட வருகைக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இப்படி நாட்கள் போக போக சிங்கத்துக்கு காட்டு விலங்குகள் மேல பாசமும் அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு. எப்பவுமே ஆபத்துல மாட்டிக்கிற சின்ன பசங்களையும் அவங்க தாயங்களையும் காப்பாத்துறதுல முன்னாடி நின்னுச்சு. அப்போ ஒரு நாள் சிம்பா அதோட அப்பா கிட்ட இப்படி கேட்டுச்சு. அப்பா, நீ எதுக்குப்பா குட்டி விலங்குகளையும் அவங்கள பெத்த விலங்குகளையும் அந்த அளவுக்கு பாதுகாக்கிற? அவங்க இல்லனா நாளைக்கு தலைமுறையே இருக்காது. காட்டுல எந்த விலங்குகளும் இருக்க முடியாது. அப்படின்னா உங்களுக்கு அப்புறமா நானும் இந்த காட்டோட வளர்ச்சிக்காக கஷ்டப்படுறேன்ப்பா. அப்படின்னா அதுக்கு இன்னும் நிறைய பலம் தேவைப்படும் சிம்பா. எனக்கு அந்த பலம் எப்ப வரும்பா? நீ பெரியவனானதுக்கு அப்புறமா. நான் எப்பப்பா பெரியவனாவேன்? எனக்கு வயசானதுக்கு அப்புறமா. அப்படின்னா உனக்கு எப்பப்பா வயசாகும்? அதெல்லாம் போக போக மெதுவா உனக்கு புரியும். இப்ப வா, நாம நம்ம வீட்டுக்கு போலாம். இன்னும் நேரமாச்சுன்னா உங்க அம்மா நம்மள திட்டுவா. அப்படி சிம்பாவும் சிங்கராஜாவும் பேசிக்கிட்டு மெதுவா அவங்க குகை கிட்ட போகும்போது பெண் புலி அவங்க குகைக்கு வேகமா வந்து, ராஜா ராஜா, அந்த ஓநாய் கூட்டம் மறுபடியும் காட்டுக்குள்ள வந்து குழந்தைங்களெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு பெண் புலி சொன்ன உடனே சிங்கம் உடனே அந்த ஓநாய் கூட்டத்துக்கிட்ட போச்சு. அப்போ சிங்கத்துக்கு பின்னாடி இருந்த பெரிய மலையில இருந்து சிங்கத்தோட உயிர் நண்பனான புலி ஒரு பெரிய பாறாங்கல்லா தள்ளி விட்டுச்சு. அந்த பெரிய பாறாங்கல்லு சிங்கத்து மேல விழுந்து சிங்கத்துக்கு பலமான அடிபட்டு உயிருக்கு சிங்கம் போராடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ புலி கீழே இறங்கி வந்து, என்ன என்ன பண்ண சொல்ற நண்பா நீ? இந்த காட்டுக்கு ராஜாவா ஆகணும்னு எனக்கு ஆசை வந்துருச்சு. அதனால என் பொண்டாட்டிய விட்டு நான் ஒரு பொய் சொல்ல சொல்லிட்டேன். என்ன பண்ணாலும் உன் கூட போராடி ஜெயிக்க முடியாதுல்ல. எனக்கு பலம் அவ்வளவுதானே இருக்கு. அதனாலதான் இப்படி பாறாங்கல்ல போட்டு உன்னை கொன்னுட்டேன். இப்ப இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? உன் புள்ள சிம்பாவையும் நான் கொல்லத்தான் போறேன். எதுக்குன்னா நீ போயிட்டா அடுத்து இந்த காட்டோட ராஜாவா ஆகுற தகுதி உன் புள்ளைக்கு மட்டும்தானே இருக்கும். டேய் நம்பிக்கை துரோகி, உன்ன அப்படி சொல்லி சிங்கம் செத்து போச்சு. இப்படி புலி அநியாயமா சிங்கத்தை சாகடிக்கிறத தூரத்துல புல்லு மேஞ்சிக்கிட்டு இருந்த பசுமாடு பாத்துச்சு. எப்படியாவது இந்த விஷயத்த சிங்கராணி கிட்ட சொல்லி சிம்பாவோட உயிரை காப்பாத்தியே ஆகணும்னு புலி அங்க போறதுக்கு முன்னாடியே மாடு குகை கிட்ட போய் சிங்கராணி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லுச்சு. என்ன மாடு நீ சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த புலி என் புருஷனை கொன்னுடுச்சா அப்படின்னு பெண் சிங்கம் அழ ஆரம்பிச்சுது. அப்போ சிம்பா, அம்மா, நான் அந்த புலியை விட மாட்டேன். இப்போ போய் ஒரு கை பாத்துடுறேன். இல்ல சிம்பா, அந்த புலியை எதிர்த்து போராடுற அளவுக்கு உன் உடம்புல பலம் கிடையாது. நான் சொல்றத கேளு. இப்பவே இந்த மாடு கூட எங்கேயாவது தூரமா போய் ரகசியமா வாழப்பாரு. இல்ல நீ இங்க இருந்தா அந்த புலி வந்து உன்னையுமே கொன்னு போட்டுடும்.
அப்படின்னு சொல்லி சிம்பாவை கட்டி பிடிச்சி அழுது சிங்கராணி வேற வழி இல்லாம மாட்டு கூடவே சிம்பாவையும் அனுப்பி வச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துல சிம்பாவை கொல்றதுக்காக புலி அதோட கூட்டத்தோட வந்து சிங்கராணி கிட்ட இப்படி சொல்லுச்சு. என்ன சிங்கராணி, உன் புள்ள சிம்பா எங்க? அவன் இங்க இல்ல, அவன் எங்க இருக்கான்னு நான் சொல்ல போறதும் இல்ல அப்படின்னு சிங்கராணி எதிர்த்து கோவமா பதில் சொன்னப்போ புலி கூட்டத்துல இருக்கிற ஒரு புலி இப்படி சொல்லுச்சு. ஏண்டி எங்க தலைவனையே எதிர்த்து பேச பாக்குறியா அப்படின்னு சொல்லி சிங்கராணிய தாக்குறதுக்காக போச்சு. அப்போ புலி, நில்லு நில்லு, அதுக்குள்ள அவளை கொன்னுட்டா எப்படி? இவ உயிரோட இருந்தா தானே இவளை பாக்குறதுக்காக அந்த சிம்பா தேடிக்கிட்டு வருவான். அது வரைக்கும் இவ எப்படியும் தப்பிச்சு போயிடக்கூடாது, கூண்டுல அடைச்சு வைங்க அப்படின்னு சொல்லுச்சு புலி. அதனால அந்த புலி கூட்டம் சிங்கராணிய ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சு சாப்பாடு தண்ணி கொடுக்காம கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புலிய கேள்வி கேட்கறதுக்கு காட்டுல யாரும் இல்லைங்கிறதுனால புலி ரொம்ப திமிரா காட்டுல இருக்கிற சின்ன சின்ன விலங்குகளை கூட கொன்னு அந்த புலி கூட்டத்துக்கு எப்பவுமே விருந்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இதனால காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. இது இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் சிம்பா மட்டும் அதோட காட்டையும் அம்மாவையும் விட்டு ரொம்ப தூரமா மாடும் மாட்டோட கண்ணுக்குட்டி கூடயும் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சிம்பாவுக்கு தாகம் எடுத்து பக்கத்துல இருக்கிற குளத்துல தண்ணி குடிக்க போகும்போது அங்க ஒரு மானோட கால் உடைஞ்சி நடக்க முடியாத நிலைமையில இருந்துச்சு. அந்த மானுக்கு உதவி செய்யலாமே அப்படின்னு சிம்பா மான் பக்கத்துல போச்சு. அப்ப அந்த மான் அழுதுகிட்டே, வேணாம், தயவு செஞ்சு என்ன சாகடிக்காத, என் பிள்ளைங்க எனக்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருக்காங்க, நான் இல்லாம அவங்களால வாழ முடியாது. ஐயையோ, பயப்படாத, நான் உன்னை வேட்டையாடி சாகடிக்கிறதுக்காக வரல, உனக்கு உதவி செய்யறதுக்காக தான் வந்திருக்கேன். உனக்கு கால்ல எப்படி அடிபட்டுச்சு? மலை மேல இருந்து வழுக்கி கீழே விழுந்துட்டேன். அப்படி மான் சொன்ன உடனே சிம்பாவுக்கு அவங்க அப்பா அம்மாவோட ஞாபகம் வந்துச்சு. அப்போ அந்த மான், என்னாச்சு சிங்கம், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒன்னும் இல்ல, நான் உன்னை தூக்கிட்டு போய் ஏதாவது புதருக்குள்ள யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிடுறேன். அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் விலங்கு வந்து உன்னை தூக்கிட்டு போயிடலாம்ல அப்படி சொல்லி சிம்பா அந்த மானை தூக்கிக்கிட்டு போய் ஒரு புதருக்கு நடுவுல விட்டுருச்சு. அப்போ திடீர்னு அந்த மான் ஒரு தங்க மானா மாறிடுச்சு. சிம்பா, ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற உன்னுடைய நல்ல மனசு எனக்கு ரொம்பவும் பிடிச்சது. நான் ஒன்னும் சாதாரண மான் கிடையாது, மகிமையும் மந்திரமும் தெரிஞ்ச ஒரு மந்திரமான். எனக்கு உன்னை பத்தி எல்லாம் தெரியும். உனக்கு நடந்த அநியாயம் என்னங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய மந்திர சக்தியால இப்பவே ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு சிங்கமா உன்னை நான் மாத்துறேன். அப்போ நீ உன்னுடைய அப்பாவை கொன்னவங்கள பழிவாங்க முடியும்ல?
அப்படி சொல்லி சின்ன சிம்பாவை பெரிய சிங்கமா மாத்துச்சு. அதனால உடனே சிம்பா அந்த மாட்டுக்கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி தன்னுடைய தாயை காப்பாத்துறதுக்காக காட்டுக்கு ஓடுச்சு. அங்க கூண்டுக்குள்ள இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய தாயை பார்த்து சிம்பா கோவத்துல அங்க இருக்கிற புலி கூட்டத்தையே அடிச்சு கொன்னே போட்டுருச்சு. கடைசியில தன்னுடைய அப்பாவை ஏமாத்தி சாகடிச்ச அந்த புலியையும் சிம்பா கோவத்துல அடிச்சு தூக்கி போட்டு கொன்னே போட்டுட்டான். அதுக்கப்புறம் கூண்டுல இருந்த தன்னுடைய தாய காப்பாத்துச்சு. அதுக்கப்புறம் பெருசா மாறின சிங்கம் மறுபடியும் சிம்பாவா மாறுச்சு. அன்னையில இருந்து சிம்பா சிங்கராணி ரெண்டு பேரும் அவங்க குகையில வாழ்ந்துகிட்டு சிங்கராஜாவோட ஆசைப்படி அந்த காட்டுல இருக்கிற எந்த விலங்குகளுக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராத அளவுக்கு அவங்க எல்லாரையுமே அவங்க நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க.